ஒன்று நேரத்துக்கு விதைச்சாலும் பிரச்சனை, நேரத்துக்கு விதைக்காட்டிக்கும் பிரச்சனை. எல்லா பக்கமும் இதாக இருக்குன்ற என்ன சரி. நெல்லு பழம் வந்ததால் என்ன விழுந்தது யாருக்கு தெரியும். அநியாயமாக விழுந்து போச்சு அவ்வளோ. ஒன்று நோயால் பிரச்சனையாக இருக்கும், இல்லாட்டிக்கு மழையால் பிரச்சனையாக இருக்குது. இது என்னென்ன ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருந்தால் என்ன செய்யறது? விதைச்சி வீட்டை கொண்டு போகிற அளவில் எல்லாருக்கும் உயிர் போய் திருப்பி வந்துடும். ம் எப்படி கிடக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி ஒரு நாலு பாத்திக்கிட்ட இப்படி தான் கிடக்கு. ம் ஜி அவ்வளவும் சரி. அதுவும் தண்ணி கிடக்கு. பள்ள பாத்தி தண்ணியை நின்று கடத்தவும் இல்லாது. ஐயோ ஐயோ. ம் இப்படி எல்லாம் விழுந்து விழுந்து கொண்டு இருந்தால் தண்ணியில் கையை வச்சுட்டு போக வேண்டியதுதான். ம் இந்தா இன்னும் மழை வர வரப்போகுது.
பாம்பு படுத்து கிடந்துட்டு போகுதப்பா. அதுக்கு தெரியுதா? இந்தா இந்தா போகுது. அம்மா சுண்ட. ஷூ. எங்கே போய் அட்ரஸ் சொல்கிறோம் இது? ம் நோய் ஒரு பக்கம் அடிச்சு தள்ளுது. நெல் இளைஞ்சி இப்படி கிடக்கு.